தென்சென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக இன்றைக்கி மாவட்ட மீட்டிங் இன்றைக்கி நடந்திருக்குது. இந்த மீட்டிங்க்கு முக்கிய காரணம் என்னென்னா, ஓட்டுச்சோர் வாக்கு திருட்டு இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக நடக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாஜக இன்றைக்கி முறைகேடுனால தான் இன்றைக்கி வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதை கண்டித்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இந்த வாக்கு திருட்டை ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் இன்றைக்கி மக்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்ந்துருக்காங்க. இப்போ மாதேவ்புரான்ற ஒரு அசம்பிளியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 வாக்காளர்களை வந்து பார்த்திங்கன்னா டெலீட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி நாங்கள் எல்லா பூத் கமிட்டியும் நாங்கள் செக் பண்ண போகிறோம். இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஒரு ஒரு பூத்துக்கும் போயிட்டு அங்கே இருக்க ஓட்டர்ஸ், அங்கே இருக்க வாக்காளர்கள் வந்து உண்மையான வாக்காளராக இல்லை வந்து இவங்களை வந்து வெளி மாநிலத்துலேருந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களான்றதை செக் பண்ண போகிறோம். இதுக்கான மீட்டிங் தான் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த பகுதியில் இருக்க எல்லா கடைகள், இங்கே இருக்க மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்றிருக்கோம் இந்த வாக்கு திருட்டை அகேன்ஸ்டாக.
சார், இப்போ பொது சொத்து, அதாவது பஸ்ஸு இது மாதிரி இடத்துலலாம் போயிட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்களே, அதனால் நாளைக்கு பிரச்சனை எதுவும் வராது?
இன்றைக்கி அது பஸ்ஸாக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், அவங்க கேட்டு அந்த உறுப்பினர்கள்கிட்ட கேட்டு அவங்க விருப்பப்பட்டால் மட்டும்தான் நம்ம இது பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்ட வந்து இதை பற்றின ஒரு அவேர்னஸ் மட்டும் தான் கிரியேட் பண்ணுறோம். எல்லார்கிட்டையும் மக்கள்கிட்ட பேசுகிறோம். யாராவது விருப்பப்பட்டாங்க, அனுமதி கொடுத்தாங்கன்னா மட்டும் அங்கே வந்து நம்ம அங்கே ஸ்டிக்கர் ஓட்டுறோம். அனுமதி கொடுக்காத இடத்துல நம்ம ஸ்டிக்கர் ஓட்டல, வெறும் ஒரு விழிப்புணர்வு மாத்திரம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ஜோஷ்வா, தேசிய செயலாளர், இளைஞர் காங்கிரஸ்.
அடுத்த கட்டமாக என்ன இது இருக்குது சார்? இப்போ தமிழகத்தில் அது போல் பெயர் நீக்கப்பட்டிருந்தால் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க?
இதை வந்து நாங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி எத்தனை வாக்காளர் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்காங்க, யாரெல்லாம் இருந்தாங்க, ஏன் அவங்க பேர் டெலீட் ஆயிருக்குதுன்றதுக்காக முறைப்படி என்ன நடக்கு, சட்டப்படி என்ன பண்ணுமோ அதை நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஒரு பகுதியிலையும் ஒரு ஒரு வார்டுலையும் நாங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும்.
ஓகே.